வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல மாருதி ஈகோ போட்டாங்கல்ல, ஒன் டூ த்ரீ ஃபேன்சி நம்பரோட கள்ளக்குறிச்சில இருந்து நான் வந்து எடுத்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நான் ஷாப் வீடியோ போட்டது. இந்த திங்கள் செவ்வாய் புதன்கிழமை ரெண்டே நாள் முடிஞ்சு இந்த ஆறு வண்டி சொல்லிட்டுங்க. ஆறு ஆறாவது வண்டி கொடுக்குறேன். ஷாப் வீடியோ போட்டு ஆறு வண்டி முடிஞ்சிச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். பாய் இப்பதான் நம்ம ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. கள்ளக்குறிச்சில இருந்து வந்து எடுத்துட்டாரு. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
வண்டி நல்லா கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி சொல்ற ரேட்ல, அவர் சொன்ன ரேட்ல தான் நாங்க வண்டி எடுத்தோம். வண்டி நல்லா சூப்பரா இருக்கு. வண்டியில எந்த குறையும் இல்லை. அவர் நாங்க வீடியோ காலில் பார்த்துட்டு வந்தோம். இங்க வந்து பார்த்தது அதே சேம்ல இருக்கு. வண்டி எல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. அவர் சொன்ன ரேட்டை நாங்க எடுத்துட்டோம்.
இன்ஜின் ஏசி
இன்ஜின் ஏசி எல்லாம் எல்லாமே பக்கா இருக்கு. செட் இருக்கு. சொன்னது எல்லாமே பக்காவா இருக்கு.
எங்க இருந்து வந்தேன்னு சொல்லுங்க.
ஸ்டெப்னி இருக்கு. நாங்க கள்ளக்குறிச்சியில இருந்து வந்து வந்திருக்கிறோம் வண்டி எடுக்கிறதுக்கு.
சரி, ரொம்ப ரொம்ப சுக்ரியா பாய்.
ஓகேங்க, ஓகே, thanks.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. வண்டி தெளிவா இருந்துச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நம்மள்ட்ட வந்தா கரெக்டா இருக்கும். நம்மள்ட்ட இன்னொன்னு கோலிசி இருக்கு. ஃபுல் ஆப்ஷனுங்க. ஃபுல் ஆப்ஷன்ல கோலிசி இருக்கு. அதுவும் பாருங்க, அப்டேட்ல ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. ஆறு வண்டி எடுத்துட்டாங்க. நல்ல பொருள் கொடுக்குறோம். நல்லா இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். தெளிவான வண்டி ஒன்று மட்டும் தான் நம்ம கொடுப்போம். விஸ்டா வேற லெவல்ல இருக்கு. நேற்று நான் காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருந்தேன். இந்த வீடியோ போடலன்னா நைட்ல வந்தேன். நைட்ல வந்தனால என்னால வீடியோ பிடிக்க முடியல. வண்டி பக்காவா இருந்துச்சு, போய் வந்துச்சு. லோ பட்ஜெட்ல லோ பட்ஜெட்ல Hyundai Getz வந்திருக்குங்க. அலாய்வில் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், டாப் மாடல் டச் ஸ்கிரீனோட ரிவர்ஸ் கேமராவோட Hyundai Getz ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. வீடியோ போடுறேன் பாருங்க. டச் ஸ்கிரீனே சூப்பரா இருக்கும். வண்டியும் பக்காவா இருக்கு. ஃபுல் ஆப்ஷனு வண்டி நல்லா இருக்கு. Hyundai Getz ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. நல்லா இருக்குங்க இந்த வண்டி. ஸ்போர்ட்ஸ் டைப்ல ஐ டுவெண்ட்டி மாதிரியே இருக்கும். அதே இன்ஜின் தான் இதுக்கும். நல்லா பின்னாடி ஸ்பீக்கர் ஊப்பர்லாம் வச்சு நல்லா இருக்கு. வண்டி கைவின்னு இருக்காங்க. இதுவும் அப்டேட் பண்றேன். அலாய்வில் டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். இதுவும் அப்டேட் பண்றேன். நல்லா இருக்கு வண்டி. Hyundai Getz ஒரு லோ பட்ஜெட் தான், ரொம்ப கம்மிக்கு தான் கொடுக்க போறோம். ரெண்டாயிரத்தி முப்பது இருக்கும். எஃப்சி இருக்கு. இதுவும் பாருங்க இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது ஜைலோ இருக்கு, என்ஜாய் இருக்கு, டவரா இருக்கு, பெரிய வண்டியில குவாலிசி இருக்கு. எல்லாமே கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. சுத்தம்லாம் நம்ம தரமாட்டோம். அடுத்தது நம்மள்ட்ட இன்னொரு ஈகோ வந்திருக்குங்க. Double seven double three fancy number, ரெண்டாயிரத்தி பதினொன்னு இப்பதான் வந்திருக்கு. வீல் கப் மாட்டிடுவோம். வண்டி பக்கா இருக்கு. இந்த வண்டியில என்ன ஒரு ஆப்ஷன்னா ரூப் ஏசியோட இருக்கு. வண்டி சரியா இருக்கு. அந்த ஈகோ மிஸ் பண்ணவங்க இந்த ஈகோ பாருங்க. அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரூப் ஏசியோட இருக்குங்க. இது ரூப் ஏசியோட வந்துடும். ரூப் ஏசியோட ரேர் வரத்து ரூப் ஏசியோட நல்லா இருக்கு. இதுவும் ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. இப்பதான் வந்துச்சு. இன்னும் புக்கு வரல. புக்கு வந்தோடனே இதை அப்டேட் பண்றோம். புக்கு வந்தோடனே இதை அப்டேட் பண்றோம். பக்கா கண்டிஷன்ல இன்னொரு ஈகோ ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. ரூப் ஏசியா இருக்கு வண்டியில. வண்டி ரூப் ஏசியோட இருக்கு. அந்த மாதிரி வண்டி நூத்துல ஒரு வண்டி தான் வரும். ரூப் ஏசியோட பக்காவா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றாங்க. ப்ளூ கலர்ல double seven double three fancy நம்பரோட வந்திருக்கு. அதுவும் பாருங்க. வந்தாங்க கள்ளக்குறிச்சில இருந்து எடுத்துட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நல்லா இருந்தா நம்ம கொடுப்போம், நல்லா இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். நல்ல நல்ல வண்டி வந்து போகுது. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. தெளிவா இருந்தா நம்ம கொடுப்போம். தெளிவு இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். எம் பிளாக்குங்க இது. எம் பிளாக் கலரு நல்லா இருந்துச்சு வண்டி. எம் பிளாக். சரிங்க பாய், நல்லபடியா போயிட்டாங்க. ஓகே ஓகே, சுக்ரியா பாய்.
இந்த கிளம்புதுங்க, கிளம்பிச்சுங்க. தர பொருள் தரமா கொடுக்குறோம். இன்ஜின் ஆடினுக்கு நாய்ஸ் எதுனா கேக்குதா பாருங்க. சுத்தமா அந்த இன்ஜினு நல்ல வண்டி கிளம்புதுங்க. சரிங்க சார், ஓகே ஓகே, போயிட்டாங்க. வந்தாங்க, எடுத்துன்னு போறாங்க. தரமா கொடுக்குறோம். ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. இன்னும் என்னங்க, ரெண்டு நாளுங்க வீடியோ போட்டு ரெண்டு நாள்ல ஆறு வண்டி சுத்தமா கொடுப்போம். எத்தனை போயினே இருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சியில வந்தாங்க, எத்தனை போயிட்டாங்க. இந்த கிளம்பிச்சு பாருங்க. இந்த புகை தள்ளுறது அதெல்லாம் நம்மள்ட்ட இருக்காதுங்க. தந்தா நல்லா பேர் குத்துணுங்க. எம் பிளாக் கலரு போயிடுச்சு. அடுத்தது கோல்டு கலர்ல சூப்பரா இருக்குங்க. இந்த கோலிசி வேற லெவல்ல இருக்கு பாருங்க. வண்டிங்க வந்திருக்கு இன்னும் நிறைய. இன்னொன்னு போடுற எல்லாமே அப்டேட் பண்றேன். எல்லாமே பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுப்போம், டெய்லியும் கொடுப்போம். வீடியோ பாருங்க. நன்றிங்க.